அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த 20 நாட்களுக்கு, அதாவது இன்றையிலிருந்து அடுத்து வரக்கூடிய 20 நாட்களை பொறுத்த வரைக்கும் கிரகநிலையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக கிழக்கு ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க பெறப்போகிறது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா முழு தகவலை தாங்க இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது கிரக அமைப்பு அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசிக்கும் பலன்களை கணிப்பதற்கு மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்று அப்படின்னு சொல்லலாம். கிரகங்களினுடைய ஒரு சிறு அசைவு கூட மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. அந்த வகையில் இந்த கிரக மாற்றம் பார்த்தீங்க அப்படின்னா இன்றையில இருந்து அடுத்து வரக்கூடிய 20 நாட்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க பெறப்போகிறது, அவங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்குமா அல்லது துரதிர்ஷ்டத்தை ஏற்படுத்துமா, என்னென்ன விஷயங்கள் சாதகமாக இருக்கும், என்ன மாதிரியான விஷயங்கள் பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோஸ் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். உங்களுக்கு விநாயக பெருமான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா உங்களுடைய இஷ்ட தெய்வமாக விநாயக பெருமான் இருக்காரு அப்படின்னா ஓம் கணபதியே நமக அப்படின்னு 3 தடவை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிட்டு தொடர்ந்து இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு சில விஷயங்களில் நீங்கள் சிந்தித்து செயலாற்றினீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல நல்ல பலன்கள் நீங்கள் நிச்சயம் எதிர்பார்க்கலாம். கடன் சுமை ஓரளவுக்கு கட்டுக்குள்ளே இருக்குங்க. அதே மாதிரி பணவரவு அப்படிங்கிறது திருப்திக்கு ஏற்றவாறு தங்களுக்கு இருக்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் செலவினங்களில் நீங்கள் சிறப்பு கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியமாகிறது. வங்கி இருப்பு கணிசமாக உயர ஆரம்பிக்கும். மூதாதையர் சொத்துக்கள் கைக்கு கிடைக்கிறதுல வாய்ப்பும் அதிகமாக இருக்கப்படுகிறது. அதே மாதிரி சொத்து பிரச்சனைகள் சுமூகமாக தீர்க்கப்படும். வம்பு வழக்குகள் இருந்ததுன்னா அது தங்களுக்கு சாதகமாக முடியவும் வாய்ப்புகள் அதிகப்படியாகவே இருக்கப்படுகிறது. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் உங்களுக்கு அனுகூலங்கள் உண்டாக வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் சின்ன சின்ன இடையூறுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கப்படுறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருப்பதும் அவசியமான ஒன்றுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்க அப்படின்னா திடீர் அதிர்ஷ்டங்கள் தங்களுக்கு கை கொடுக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் ரெட்டிப்பு லாபம் கிடைக்கவும் பலருக்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. திருமண யோகம் கைகூடி வருங்க. காதல் திருமணம் செய்வதற்கான வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் நிலவி வந்த பல்வேறு தரப்பட்ட பிரச்சனைகள் ஓரளவுக்கு முடிவுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவிக்கு இடையில இருந்த கருத்து வேற்றுமை நீங்கி ஒற்றுமை உருவாகும். குடும்பத்தில் ஒரு சுபிட்சமான நிலை உருவாகும் அப்படின்னு சொல்லலாம். சுபகாரிய நிகழ்வுகளில் பங்கு கொள்வதற்கான வாய்ப்பு பலருக்கும் இருக்கிறது. தங்க இல்லங்கள்லையும் சுபகாரியங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்பும் அதிகபட்சமாக இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் தங்களுக்கு சாத்தியமாகுங்க. அதே மாதிரி வெளியூரில் இருந்து வரக்கூடிய தகவல்கள் தங்களுக்கு சாதகமாகவும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய வகையிலையும் இருக்கப்பெறுகிறது. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் இருந்து வந்த பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வந்துடும். ஒரு சில விஷயங்களில் நீங்கள் முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடிய நிர்பந்தத்தில் இருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் தீர ஆலோசித்து தக்க வல்லுநர்களினுடைய அறிவுரையின்படி, வீட்டில் இருப்பவர்களினுடைய பெரியவர்களினுடைய ஆலோசனைப்படி தீர சிந்தித்து கணவன் மனைவிக்குள்ள நன்றாக பேசி ஒரு முடிவுக்கு வருவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுதான் உங்களுக்கும் நல்லது. அதன் மூலமாக நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெற வாய்ப்புகளும் இருக்குது. அதே மாதிரி நட்பு வட்டாரம் அதிகரிக்க காண்பீங்க. புதிய நட்புகள் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. விஐபிக்கள் பெரியவர்களினுடைய நட்பும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அதன் மூலமாக தங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு சில அனுகூலங்கள், தேவைக்கு ஏற்ற உதவிகளும் கிடைக்கப்பெறலாம். அதே மாதிரி உறவினர்கள் மூலமாகவும் பலருக்கும் உதவிகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. இருப்பினும் உறவினர்கள் மத்தியில் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் பேசுகிறீங்க அப்படிங்கிறதுலையும் கொஞ்சம் சிறப்பு கவனத்தை செலுத்த பாருங்க. ஆரோக்கியம் ரீதியாக ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் கிடையாதுங்க. வீட்டில் இருப்பவர்களின் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனத்தை செலுத்துவது நல்லது. பிள்ளைகள் விஷயத்தில் கண்டிப்புடன் நடக்க வேண்டாம். பிள்ளைகள் விஷயத்தில் கண்ணும் கருத்துமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி மாணவர்களுக்கு இது ஒரு அதி அற்புதமான காலகட்டம். தங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை இருக்குங்க. வீட்டுக்கு தேவையான மின்னணு மின் சாதன பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. ஆன்மீக சுற்றுலா இல்லை விருப்பப்பட்ட இன்ப சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்பு இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் ஆன்மீகத்திலையும் தங்களுக்கு நாட்டம் அதிகரிக்கலாம். குடும்ப சுமை அப்படிங்கிறது, அதாவது குடும்ப வேலைகள் இந்த மாதிரியான குடும்ப சுமை கொஞ்சம் அதிகரிக்கும். தங்களுக்கு பொறுப்புகளும் அதிகரித்து காணப்படும் அப்படின்னும் சொல்லலாங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா தொழிலை முன்னேற்றுவதற்காக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளில் சற்று கவனத்தோடு செயல்பட பாருங்க. உங்களுடைய கடும் முயற்சிகள் சிறு சிரமத்திற்கு பிறகு வெற்றி அடையும் அப்படின்னும் சொல்லலாம். அதே மாதிரி எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்பட்டாலும் தேவையில்லாத செலவுகளும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கவனத்துடன் செயல்பட பாருங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க பாருங்க. கணவன் மனைவிக்கு இடையில சண்டை சச்சரவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நன்மையை தரும். அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. ஒரு சிலருக்கு புதிய வீடு வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். உங்களுடைய திறமைகள் வெளிப்படும். பலருக்கும் நல்ல வாய்ப்புகள் ஏற்படும். சரியா பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்தை நோக்கிய பயணத்துல நீங்க சிறந்து விளங்குவீங்க அப்படின்னும் சொல்லலாம். வீட்டு தேவைகளை கொஞ்சம் கொஞ்சமாக பூர்த்தி செய்வீங்க. இருப்பினும் முன் கோபத்தை தவிர்ப்பது ரொம்ப நல்லது அப்படின்னு நான் சொல்லணும். வேலையை திறம்பட பொறுமையுடன் செய்யறதன் மூலமாக நல்ல முன்னேற்றமான காலநிலை உங்களுக்கு உண்டாகுங்க. அதே மாதிரி தொழிலில் முக்கியமான முடிவுகளை எடுப்பதற்கு முன்பாக தீர ஆலோசித்து எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பெண்கள் ரொம்ப ரொம்ப கவனத்தோடு இருப்பது அவசியமான ஒன்று. யார்கிட்ட எதை பற்றி பேசுகிறோம், என்ன மாதிரியான விஷயங்களை பகிர்ந்து கொள்கிறோம் அப்படிங்கிறதுலையும் சிறப்பு கவனத்தை செலுத்த பாருங்க. அதே சமயம் இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்திலையுமே கொஞ்சம் அதீத கவனத்தோடு முன்னெச்சரிக்கையோடு நீங்கள் நடந்து கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று. ஏன்னா சில பல விஷயங்களில் உங்களுக்கு எதிர்ப்புகளும் எதிரிகளினுடைய தொல்லைகளும் ஏற்படலாம். அதே மாதிரி நண்பர்களை கூடவே வைத்து கொள்ளுங்க. புதிய மனிதர்களினுடைய நட்புறவு கிடைச்சாலும் அதில் கொஞ்சம் உஷாராகவும் இருக்க பாருங்க. வேலையிலையும் வியாபாரத்திலையும் நிதானத்தோடு செயல்படுங்க. யாரையும் எடுத்தெறிந்து பேசாமல் இருந்தால் நல்லதுக்கு மேலே நல்லது நடக்க வாய்ப்புகளும் இருக்கு. கொஞ்சம் துணிச்சல் அதிகமாகத்தான் இருக்கும். யாரையெல்லாம் என்னென்ன கேள்விகள் கேட்க வேண்டும் அப்படின்னு நினைச்சிங்களோ அதையெல்லாம் கேட்டு முடித்து விடுங்க. கடவுள் உங்களுக்கான சான்ஸை கொடுப்பாரு. வாய்ப்பு வரும்போது மனதில் பட்டதை வெளியில பட்டென்று பேசி மனதை நிம்மதியாக்கி கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியமான ஒன்று. அதே மாதிரி புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். நீண்ட தூர பயணங்களும் தங்களுக்கு நன்மையை கொடுக்கும். இருப்பினும் சிறு அலைச்சலோ சிரமங்களோ எதிர்கொள்ளலாம். அதனால கொஞ்சம் திட்டமிட்டு பயணங்களை மேற்கொள்வது அவசியமாகிறது. வேலையிலையும் வியாபாரத்திலையும் நல்ல முன்னேற்றம் இருக்க பெறும். புதிதாக வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவதற்கான வாய்ப்பும் இருக்க பெறுகிறது. தங்களுடைய வேலையில கண்ணும் கருத்துமாகவே இருப்பீங்க. தேவையான விஷயங்களை எல்லாம் சரியா செய்து முடிச்சிடுவீங்க. வியாபாரத்திலையும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியமாகிறது. உடலுக்கு சூடு தரக்கூடிய பொருட்களை சாப்பிட வேண்டாம். அதே மாதிரி இன்றைய காலகட்டத்தில் ஓரளவுக்கு உங்களுக்கு நன்மை நடக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. வேலையில் இருந்து வந்த சிக்கல்கள் கொஞ்சம் கொஞ்சமாகவும் விலக பெறலாம். 4 பேர் மத்தியில் தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கான மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கலாம். ஆரோக்கியத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகவும் ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி ஓரளவுக்கு கடன் சுமையில் இருந்து வெளிவந்து விடுவீங்க. புதிதாக சீட்டு கட்டுறது, நகை சீட்டு போடுறது, இது போன்ற விஷயங்களை துவங்கினாலும் எதிர்காலத்தில் அது ஒரு நல்ல லாபத்தை கொடுக்கும். அதே சமயம் கணவன் மனைவி மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது.
இன்றைய காலகட்டத்தில் கொஞ்சம் முன்கோபம் வரும். ஆகையால் சின்ன சின்ன பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலையும் இருக்கலாம். வேலையிலையும் வியாபாரத்திலையும் நிதானத்துடன் நடந்து கொள்ளுங்க. பிள்ளைகளுடைய நலனில் அக்கறை காட்டுங்க. குடும்பமான வரைக்கும் கோபத்தை கட்டுப்படுத்தி கொண்டாலே போதுமானது. அதே சமயம் அந்தந்த வேலைகள் அந்தந்த நேரத்தில் சரியாக நடக்கும். வியாபாரத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. பார்ட்னரோடு கொஞ்சம் கவனமாக நடந்து கொள்ளுங்க. வாடிக்கையாளர்களை பகைத்து கொள்ள வேண்டாம். மற்றபடி வண்டி வாகனத்தில் செல்லும்போது கூடுதல் கவனத்தோடு இருப்பது அவசியமாகிறது. கொஞ்சம் போட்டி பொறாமைகள் இருக்கத்தான் செய்யும். அடுத்தவர்களுடைய வாழ்க்கையை பார்க்கும்போது நாமும் எப்படி வாழலாமே அப்படின்ற தோணவும் செய்யலாம்.